அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்துல ஆடி கிருத்திகை எந்த நாள்ல வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆடி மாதத்துல பொதுவாகவே நிறைய சிறப்பான நாட்கள் உண்டு. அதிலும் குறிப்பாக ஆடி கிருத்திகை முருகனுக்கு உகந்த நாளா கடைபிடிக்கப்பட்டு வருது. கிருத்திகை நட்சத்திரத்துல விரதம் இருக்கிறது சிறப்பாக கருதப்பட்டாலும் ஆடி கிருத்திகையில விரதம் இருந்து முருகனை வழிபட்டா நம்மளுடைய தோஷங்கள் நிவர்த்தி அடையும். அது மட்டும் இல்லாம குடும்பத்துல ஐஸ்வர்யம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆடி மாதம் பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமையன்று ஆடி கிருத்திகை. மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் ஜூலை மாதம் இருபத்து ஒன்பதாம் தேதி ஆடி மாதம் பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமையன்று ஆடி கிருத்திகை. இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு அவருடைய அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.